மீனாவை வைத்து பாண்டியன் வீட்டில் பிரச்சனை பண்ணும் சம்மந்தி, சுக்கு நூறாக உடைந்த செந்திலின் ஆசை. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 சீரியல்ல மீனா வேலை விஷயமாக 2 நாள் Chennai க்கு போக வேண்டும் என்று பாண்டியனிடம் கேட்டார். ஆனால் பாண்டியன் எதுவும் சொல்லாமல் இருந்த நிலையில கோமதி நைசாக பேசி பாண்டியனை சம்மதிக்கவும் வைத்துவிட்டார். இதனால் மீனா செந்தில் மற்றும் இருவருமே சேர்ந்து போறதுக்கு தயாராகிட்டாங்க. இந்த நிலையில வீட்டில் திருடன் நுழைந்ததால் அனைவரும் நகைகளையும் எடுத்து கொண்டு போயிட்டு பேங்க் லாக்கர்ல வைத்து விடலாம்னு முடிவும் பண்ணிட்டாங்க. அதன்படி கோமதி அனைவரிடமும் நகைகளை வாங்கி கொண்டு ராஜியை கூட்டிட்டு பேங்க்கு போறதுக்கு கிளம்பிட்டாங்க. அந்த நேரத்துல தங்கமயிலின் அம்மா பாக்கியம் வருகின்றார். இதை வைத்து எப்படியாவது நகையை வாங்கிவிடலாம் என்று தங்கமயில் நினைத்தார். ஆனால் இது தெரியாத தங்கமயிலின் அம்மா, நீங்க வெளியே கிளம்பினீர்களா, அதை நிறுத்த வேண்டாம், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி வழி அமைச்சு வைக்கிறாங்க. பிறகு கோமதியும் ராஜியும் போயிட்டாங்க. தங்கமயில் அம்மாவிடம் நகையை பேங்க்ல வைக்கிறதுக்காகத்தான் போறாங்க, இதனால் மாட்டிக்கொள்வோமோ என்ற பயத்துல நான் இருக்கின்றேன்னு சொல்றாங்க. உடனே பாக்கியம், நீ எதுவுமே கவலைப்படாத, நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷம்னு சொல்லி நகையை போட்டுட்டு வா, நான் சொல்றேன்னு சொல்லி அதன்படி நீ அனைத்து நகைகளையும் போட்டுக்கிட்டு வந்து எனக்கிட்ட கொடுத்துட்டு வந்துடு, நான் பார்த்துக்கிறேன்னு தங்கமயில சமாதானமும் படுத்துகின்றார். பிறகு செந்தில் கடையில் இருக்கும் பொழுது Chennai க்கு போய் நாங்க எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்க போறோம் என்ற சந்தோஷத்தில் மாமாவிடமும் அங்கே இருக்கும் தாத்தாவிடமும் சொல்கின்றார். இது தெரியாத பாண்டியன் கடைக்குள் நுழைந்த பின்பு மீனா வேலை விஷயமாக போன நேரத்துல நீ சும்மாதானே இருப்ப என்று சொல்லி சில வேலைகளை அங்கே பார்க்கும்படி சொல்லி செந்திலின் ஆசையை சுக்குநூறாக உடைக்கின்றார். இதுக்கு எதுவுமே மறுப்பு தெரிவிக்காத செந்தில் இந்த சூழ்நிலையில மாட்டிக்கொண்டோமேன்னு சொல்லி தலையாட்டி கொண்டே அங்கேயும் போயிட்டு நான் வேலை தான் பார்க்கணுமான்னு வேதனைப்படுறாரு. இது தெரியாத மீனா வேலை முடித்து வீட்டிற்கு வந்ததும் கோமதி, ராஜு, தங்கமயில் மற்றும் அவருடைய அம்மா இருக்கும் பொழுது Chennai க்கு போக வேண்டிய இருப்பதால் நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும்னு சொல்றாரு. உடனே கோமதி, நீங்க அங்க சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குதுன்னு சொல்லி ஒவ்வொரு இடமா சொல்லி அங்க போயிட்டு வா மீனான்னு சொல்றாரு.
இதையெல்லாம் பார்த்து வயிற்று எரிச்சலில் தங்கமயில் அம்மா மற்ற மாமியாரா இருந்தால் இப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க, உண்மையிலே உங்களுக்கு பெரிய மனசுதான்னு சொல்றாரு. அப்பொழுது பாண்டியன் வீட்டிற்கு வந்த நிலையில பாண்டியனிடம் மீனாவும் செந்திலும் Chennai க்கு தனியாக போகின்றார்கள். அதே மாதிரி நேற்று கல்யாணமான என் மகள் மற்றும் மருமகனும் வெளியில போயிட்டு வந்தா நன்றாக இருக்கும்னு கொளுத்தி போடுறாரு. உடனே கோமதி அவர்கள் இருவரும் சேர்ந்து படத்துக்கு போயிட்டு வரட்டும்னு பிளானை கொடுக்கிறாரு. இதனால் இவர்கள் இருவரும் போவதற்கு டிக்கெட்டை ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி 1500 ரூபாய் கிட்ட வர்ற மாதிரி இருக்குதுன்னு தெரிஞ்சதுமே பாண்டியன் வாய பிளக்கிறாரு. இருந்தாலும் சம்பந்தி சொல்ல தட்ட முடியாது என்பதற்காக தங்கமயில் மற்றும் சரவணன் படம் பார்க்கறதுக்காக அனுப்பியும் வைக்கிறாரு. அடுத்து இதனால என்னென்ன பிரச்சனை வருதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.